ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜி காதலித்த 4 பிரபல நடிகைகள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படங்களில் நடிக்கும் பொழுது 4 நடிகைகளை காதலித்தார். ஆனால் அது கல்யாணமாக மாறவில்லை. முதலில் சிவாஜியுடன் பல படங்களில் நடித்துள்ள தேவிகாவை மனமாற காதலித்தார். ஆனால் திருமணம் வரை சென்றது கடைசி கட்டத்தில் நின்றுவிட்டது. தேவிகா முரடன் முத்து, பாவ மன்னிப்பு, சாந்தி, பந்தபாசம், ஆண்டவன் கட்டளை போன்ற பல படங்களில் சிவாஜியுடன் நடித்துள்ளார். அடுத்து இரண்டாவதாக மிக முக்கியமாக சிவாஜி காதலித்தது நடிகை பத்மினியை. பத்மினியும் சிவாஜியை காதலித்தார். இருவரும் 40க்கு மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளனர். ஆனால் இருவரும் 1972 வரை தொடர்ந்து ஜோடியாக நடித்தனர். இருவரும் வரும் காட்சிகள் படங்களில் மிகவும் நெருக்கமாக இருக்கும். ஆனால் இதுவும் திருமணம் வரை சென்று பின் நடைபெறவில்லை. அடுத்து ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயலலிதாவின் அம்மா சந்தியா ஒரு பிரபல நடிகையாக விளங்கினார். சிவாஜியுடன் ஒரு சில படங்களில் நடித்துள்ளார். இவர்கள் இருவருக்கும் தொடர்பு இருந்ததாகவும் அந்த காலத்தில் பத்திரிகைகளில் செய்திகள் வந்தன. அடுத்து நான்காவதாக சிஐடி சகுந்தலா. சிஐடி சகுந்தலாவை காதலித்து சில காலம் சிவாஜி அவருடன் தொடர்பில் இருந்தார். தவப்புதல்வன், வசந்த மாளிகை போன்ற படங்களில் சிவாஜியுடன் சிஐடி சகுந்தலா நடித்துள்ளார். இவையெல்லாம் அந்த காலத்தில் பத்திரிகைகளில் வந்த செய்திகளில்தான். ஆக தேவிகா, பத்மினி, சந்தியா, சிஐடி சகுந்தலா ஆகிய 4 நடிகைகளும் சிவாஜி கணேசனுக்கு தொடர்பு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.